Welcome to the Human Expert Tamil. I am your Rajkumar Pandian, psychological counsellor. Yes, அனைவரும் நலமா? எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு திடீர்னு வந்து ஒரு அந்த கமெண்ட் செக்ஷன்லாம் வாசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு திடீர்னு ஒரு கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பார்த்து நான் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன், அதிர்ந்து போயிட்டேன், ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டேன் நான். என்ன அப்படின்னா, narcissist நார்சிஸ்ட்னு பேசும்போது அப்போ யார் தான் சார் வந்து ஒரு Normal person? இல்லை, ஒரு நார்மல் பர்சனோட ஆக்டிவிட்டிங்கிறது எப்படி இருக்குது? ஏன்னா நீங்கள் இந்த narcissist வைரஸ் அப்படிங்கிற அந்த ஒரு கா அது ஒரு காய்ச்சல் மாதிரி எல்லாத்துக்குமே அந்த ஒரு narcissist ஃபியர் அப்படிங்கிறது வந்து பரவணுன்னு இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் பார்க்குறவங்களே ஒரு வேளை நான் வந்து நார்சிஸ்டாக, அதாவது ஒரு வேளை அவங்க நல்ல நார்மலாக இருந்து பட் அவங்க நார்சிஸ்டாக நான் நினச்சிருவணும் அப்படிங்கிற ஒரு பயம் அப்படிங்கிறது இன்றைக்கு எல்லாத்துக்குமே வர ஆரம்பிச்சிச்சு ஆக்சுவலி. ஏன்னா even we might have you know the narcissist spouse இல்லையா? ஸோ அதனால அப்படிங்கும்போது யார் தான் narcissist? உண்மையிலேயே ஒரு பர்சன் புதுசாக பழக வர்றாங்கனாலும் அவங்கள பற்றி அவங்கக்கிட்ட நமக்கு ஒரு பயம் இருக்குது, நார்சிஸ்டாக இருப்பாங்களான்னு சொல்லிட்டு. அப்போ எப்படி தான் கண்டுபிடிக்கிறது? எந்த விஷயங்களை வச்சு இவங்க நார்மல் பர்சன்ப்பா, இவங்க நார்மல்பா, இவங்க வந்து நார்சிஸ்ட்பா அப்படின்னு அந்த நார்மல் அந்த நார்மாலிட்டியை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம we gonna see. ஓகேவா? Let's go for it. Normal vs narcissist. இந்த we need to understand that. See, இந்த நார்மல் அப்படிங்கிற பொறுத்த வரைக்குமே வந்து நம்ம எல்லாரும் தான் கோவப்படுறோம் இல்லை? எல்லாரும் கோவப்படுறோம். ஈவன் மனைவியை வந்து அடிக்கக்கூடிய எல்லாத்தையுமே இப்போ நம்ம நார்சிஸ்ட்னு சொல்லலாமா? எல்லாரும் தான் வந்து மனைவி அடிக்கிறாங்க, எல்லாரும் தான் குடிக்கிறாங்க, எல்லாரும் தான் அஃபையர் வச்சுக்கிறாங்க, you know எல்லாரும் தான் வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு என்வாயர் என்வி அப்படிங்கிறது எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குது. ஒரு போட்டி பொறாம மனப்பான்மைங்கிறது எல்லாத்துக்குள்ளேயும் தான் இருக்குது. மேனிப்புலேஷன் மெனிப்புலேஷன் பிஹேவியர் அப்படிங்கிறது பொறுத்த வரைக்கும் சில பேர் நிறைய பேர்த்துக்கிட்ட இருக்குது ஆக்சுவலி. இல்லை, ஒருத்தவங்களை கீழே இறக்கி விட்டு நம்ம மேலே ஏறணும்னு நினைக்கிறதுங்கிறது எல்லாத்துக்கிட்டையும் இருக்குது. பட் எப்படி வந்து இந்த நார்சிஸ்ட்டை வந்து அவங்ககிட்ட இருந்து டிஃப்ரெண்ட் பண்ணுறது, நார்மல் நார்மாலிட்டியிலேருந்து எப்படி இதை டிஃப்ரெண்ட் பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தினுடைய ஃபஸ்ட்டு விஷயம் அப்படிங்கிறது தான் அந்த empathy on sick. See, of course yes, இப்போ நமக்கு வந்து ஒரு போட்டி பொறாமல் இருக்குன்னே வச்சுக்கோ, it's could be the normal thing actually nowadays. இந்த போட்டி பொறாமை என்ன தான் இருந்தாலும் கூட ஒருத்தவங்க கூட நம்ம வந்து காம்படிட் பண்ணுறோம், அவங்க கூட அவங்கள நம்ம ஜெயிக்கணும்னு நினைக்கிறோம், ஈவன் அவங்கள நம்ம கெடுக்கணும்னே நினைக்கிறோம்னு வச்சுக்கலாம். ஏன்னா அவங்கள கெடுத்தால் தான் நம்ம வந்து முன்னேறி போக முடியும். ஸோ that அவங்கள தடுக்கணும்னு நினைக்கிறோம், ஒரே இடத்துல ஸ்டாக்னேட் பண்ணி வச்சிடணும்னு நினைக்கிறோம், அவங்கள ட்ராப் பண்ணணும்னு நினைக்கிறோம், எல்லாம் உண்மை தான். But when they are in sick, இல்லை நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களா இருக்காங்க, அவங்களுக்கும் நமக்கும் வந்து அப்படியே ஒரு ஜென்ம பகமாக இருக்கலாம். பட் அவங்க வந்து திடீர்னு ஒரு ஃபெயிண்ட் ஆகி ஒரு கீழே விழுந்திருக்கும் போது, ஒரு மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்கும் போது நம்ம அதெல்லாம் பார்த்துட்டு இருப்போமா? உடனே போய் அவங்கள உங்களுக்கு என்ன பண்ணுவோம்? ஹெல்ப் பண்ணுவோம். ஒரு பயங்கரமாக வந்து ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களை அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப பயங்கரமாக அவமானப்படுத்துகிறாங்க, அதை பார்த்து நமக்கு உள்ளூர ஒரு வேளை சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்கலாம், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் ஒரு கட்டத்துக்கு மேலே போகும்போது அது ரொம்ப ரொம்ப டேஞ்சர் ஆகுது. ஒருத்தவங்க அவமானப்படுறாங்க, அது மூலமாக இன்னொருத்தவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஹார்ட் அட்டாக் வர மாதிரி போய்கிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக தயவுசெய்து நீங்கள் பேசுறதை நிப்பாட்டுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ஈவன் எதிரியாகவே இருந்தாலும் அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணுவதற்கு போ போவோம் இல்லையா? எல்லாமே ஒரு லிமிட்டேஷன் தானே. அந்த லிமிட்டேஷனை மிஞ்சி வந்து ஒரு டேஞ்சரான விஷயம் நடக்கும்போது கண்டிப்பாக அங்கே போய் வந்து இவங்க அழியணும், இவங்க ஒன்றும் இல்லாமல் போகணும் அப்படின்னு கண்டிப்பாக நாம் நினைக்க மாட்டோம். இல்லை ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் அந்த ஒரு எதிரியவே நம்ம பார்க்க போகிறோன்னொடனே உனக்கு ஆகணும்டா, இன்னும் உனக்கு ஒன்றும் இல்லாமல் போகணும், இன்னும் நீ வந்து நிறைய டிசார்டர் வந்து ஒன்றும் இல்லாமல் போகணும் அப்படின்னு கண்டிப்பாக நம்ம நினைக்க மாட்டோம். அவங்களுடைய குழந்தைகள்லாம் பார்க்கும்போது அவங்களுடைய வருமானத்தை நம்பி தான் அந்த குழந்தைகள்லாம் இருக்குது இல்லையா? ப்ராபப்ளி அவங்க ஒரு லேடியாக இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க அவங்களுடைய பாசத்தை நம்பி தான் அவங்களுடைய குழந்தைகள்லாம் இருக்குன்னு நினைக்கும் போது ஒரு ஹாஸ்பிட்டலில் பார்க்குறோம், அந்த குழந்தைகளை பார்க்குறோம், அப்போ நமக்கு என்ன வரும்? ஒரு கருணை வரும்ல, பாவம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு நினப்பு வரும்ல. எவ்வளவு கெட்டவர்களாக நாம் இருந்தாலும் கூட அந்த நினப்பு வருமா வராதா? ஆனால் narcissist வராது. இந்த narcissist மென்டாலிட்டியே வந்து இந்த ஒரு விஷயம் தான் ஆக்சுவலி. அவங்க எவ்வளவு சிக்னஸாக இருந்தாலும் கூட, அவங்க இன்னும் எவ்வளவு கெட்டு போயிருந்தாலும் கூட, அவங்க குழந்தைங்கள்லாம் நடுத்தருவில் வந்தாலும் கூட இன்னும் அவங்க கெட்டு போகணும்னு தான் நினப்பாங்களே தவிர, அவர்கள் வந்து ஆக்ட் பண்ணுறாங்க, அவங்க வந்து சிம்பத்தி கிரியேட் பண்ணுறாங்கன்னு தான் நினப்பாங்களே தவிர என்றைக்குமே வந்து என்ன பண்ண மாட்டாங்க, ஒரு விதமான பாசங்கிறது இருக்காது. ஒருவேளை பாசம் இருக்கிறத போல் வெளியில் அவங்க நடிக்கலாம், ஆனால் அதுக்குள்ளே ஒரு இன்டென்ஷன் இருக்கும். எங்கே வெளியில் தன்னை தப்பாக நினச்சிருவாங்களோங்கிற நோக்கத்தின் அடிப்படையில் வேணால் அவங்க நடிக்கலாமே தவிர உண்மையான ஒரு எம்பத்திங்கிறது, ஒரு ஈவு இறக்க குணம் என்பது கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. You need to understand. Okay, that's a matter. Self centric reasoning இந்த இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட். இதே மாதிரி தான் ஒரு ரொம்ப டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷனில் போய் எல்லாரும் என்ன பார்க்கணும், எல்லாரும் எனக்கான அட்டென்ஷன் கொடுக்கணும், எல்லாரும் நான் என்ன பண்ணுறேனோ அதை வந்து எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னு வந்து ரொம்ப ரொம்ப எமர்ஜென்சியான சுச்சுவேஷனில் கண்டிப்பாக நம்ம நினைக்க மாட்டோம். ஒரு ஆம்புலன்ஸில் அவங்கள வந்து தூக்கிட்டு போகிற நிலமை வந்துச்சு, ஒரு நூற்றி எட்டு ஃபோன் பண்ணோம் அப்படின்னோடனே எல்லாத்த எல்லாரும் யார் எல்லாத்த விட வந்து நான் முதல்ல ஃபோன் பண்ணணும், என்ன அது எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து நான் அப்படியே நான் ஷோ பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியணும். நான் அப்படியே எடுத்து அவங்கள அவங்கள வந்து நேராக நூற்றி எட்டில் ஏற்றிட்டு நான் வந்து போய் அது இது பண்ணி இதெல்லாம் வந்து நாம் வந்து செய்வோமே தவிர அதெல்லாம் மற்றவங்களாம் பார்க்கறதுக்காக வந்து அதை தாம் தூம்னு நம்ம செய்ய மாட்டோம். ஏன்னா because it's emergency. அங்கே போய் நம்ம உட்காந்துட்டு அட்டென்ஷன் சீக்கிங் பண்ணிகிட்டு இருக்க அவசியம் இல்லை. ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்பட்டு கடை வாங்கி ரொம்ப வந்து அப்படியே ஒரு இது பண்ணி ஒரு ஈவெண்ட்டை வந்து ஒருத்தவங்க நடத்துகிறாங்க, அது அவங்களுடைய லைஃபினுடைய ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கலாம், ஒரு மிகப்பெரிய ஒரு ஈவெண்ட்டாக இருக்கலாம். அந்த ஈவெண்ட்டில் போய் நான் எல்லாரும் வந்து என்னைய பார்க்கணுங்கிறதுக்காக ஏதாவது நெகட்டிவான விஷயங்களை நம்ம செய்ய மாட்டோம். அங்கே போய் பாலிடிக்ஸ் பண்ண மாட்டோம். ஒரு டெத் பிளேஸ் இருக்குது, அன்றைக்கி தான் வந்து இறந்துருக்குறாங்க அவங்களுடைய வீட்டில் ஒரு முக்கியமான ஃபேமிலி மெம்பர். அங்கே போய் நம்ம என்ன பண்ண மாட்டோம், எல்லாரையும் நம்மளை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக சில நெகட்டிவான விஷயங்களை, அட்டென்ஷன் சீக் பண்ணுற மாதிரி நெகட்டிவான விஷயங்களை நாம் கண்டிப்பாக செய்ய மாட்டோம். அப்படிலாம் செஞ்சால் நான் மனுஷனே இல்லைப்பா அப்படின்னு நினைப்போம் இல்லையா? But narcissist they do they do it.
அதுதான் அவங்களுக்கும் நமக்குமான ஒரு மேஜரான ஒரு டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. Okay, character of manipulation and for the social support. Social support seek பண்ணுறதுக்காக அப்கோர்ஸ் எஸ், நாமளும் என்றைக்குமே வந்து நமக்கு நாலு பேர் வேணும் அப்படின்னு நம்ம நினச்சிருக்கோம். அப்கோர்ஸ் எஸ், நாம் செய்கிறது சில நேரங்களில் தவறாகவே இருந்தாலும் கூட அதற்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு, நம்மளை வந்து பறிஞ்சு பேசுகிறதுக்காக ஒரு நாலு பேர் வேணும்னு சொல்லிட்டு நம்மளோட ஆஃபீஸ்லேயும் சரி, நம்மளுடைய வீட்டு பக்கத்துலேயும் சரி, எப்பொழுதுமே நாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், அந்த ஒரு சோசியல் சப்போர்ட் வந்து சீக் பண்ணுறோம். அப்கோர்ஸ் எஸ், நாமளும் வந்து இந்த காசிப்லாம் பேசுகிறோம் நம்ம இல்லையா, அந்த புரணியெல்லாம் நம்ம பேசுகிறோம், எல்லாம் பண்ணுறோம். பட் மேட்டர் is, எனக்கு ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு ஒர்க் வரும்போது, எனக்கு ஒரு அர்ஜென்ட்டான ஒர்க் வரும்போது, என்னோடய லைஃப்பை நான் பார்த்துக்கணுங்கிற ஒரு கட்டம் வரும்போது, அந்த நேரத்துலையும் போய் அந்த வேலையை விட்டுட்டு இந்த சோசியல் சப்போர்ட்டுக்காக அதை வந்து மேக் பண்ணுறதையே ஒரு வேலையாக வச்சுருப்பேனா அப்படின்னா கண்டிப்பாக நான் வச்சுருக்க மாட்டேன். அதே மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கூலிங் ஸ்டேஜ் வரும். அதாவது ஒரு நார்மலாக வந்து லைஃப் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கும். ஒரு பெரிய பிரச்சனைலாம் வந்திருக்கும், அதெல்லாம் போனதுக்கப்புறம் சில நேரங்களில் நார்மலான ஒரு லைஃப் அப்படிங்கிறது அப்படியே ரொம்ப அப்படியே அமைதியாக ஒவ்வொரு ஆட்களுக்கும் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன், அந்த மாதிரி ஒரு காலகட்டம் வரும். அப்படி இப்படி அமைதியாக போயிட்டு இருக்கும். அந்த அமைதியாக போயிட்டு இருக்க நேரத்தில் அதை நம்ம என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்போம். அதுக்காக நம்ம குழந்தைகள்கிட்ட குழந்தைகளுக்காக நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருப்போம். நம்மளுடைய ஃபேமிலிக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஈவன் நம்மளுடைய ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ், இவங்களுக்காக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். பட் அந்த நேரத்தில் கூட அந்த ஒரு நார்மல்சியில் கூட வந்து தனக்கான சோசியல் சப்போர்ட்டை உட்காந்துட்டு க்ரியேட் பண்ணிவிட்டு அது ஒரு பேக்கப் மாதிரி, அதாவது என்றைக்குமே ஒரு போருக்கு தயாராக தயாராகக்கூடிய ஒரு ஆள் மாதிரியே வந்து அந்த மாதிரி வந்து ஒரு பேக்கப் வந்து நம்ம க்ரியேட் பண்ணிகிட்டு இருப்போமான்னா கண்டிப்பாக க்ரியேட் பண்ண மாட்டோம். பட் அந்த விஷயங்களை கூட செய்யக்கூடியவர்கள் தான் narcissist. That we need to understand. Okay. The very important point from the normal people, that is a gaslighting. என்றைக்குமே வந்து மற்ற விஷயங்கள்லாம் ஃபைன், பட் என்றைக்குமே ஒரு நார்மல் மனுஷன் என்ன பண்ண மாட்டான்னா ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஆளை கேஸ் லைட்டனிங் பண்ணவே மாட்டான். அதாவது அவங்களோட அவங்க நினைக்கிறதே வந்து தப்பு. ஆக்சுவலி ஆப்போசிட்டில் இருக்கவங்க அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவே தப்பு. அவங்க ஒரு வேளை பைத்தியம் பிடிச்சவங்களா இருப்பாங்க போல தெரியுது, அதனால தான் நார்மல் மனுஷங்க மாதிரி அவங்க யோசிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக போய் அந்த மாதிரி ஒரு மெனிப்புலேஷனை வந்து என்றைக்குமே எந்த ஒரு நார்மல் பைய ப பசங்களும் நார்மலான ஒரு ஹியூமனும் வந்து செய்யவே மாட்டாங்க. Need understand. எவ்வளோ வந்து நமக்கு வந்து அவங்க மேலே பொறாமல் இருந்தாலும் கூட இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக நம்ம யோசிப்போமா? அவங்கள எப்படி தோக்கடிக்கலாம்னு யோசிப்போம், நம்ம அவங்களோட எப்படி மேலே போகலான்னு யோசிப்போம். ப்ராபப்ளி எஸ், அவங்கள கொஞ்சம் டவுன்கிரேட் பண்ணால் தான் நம்ம மேலே போக முடியும்னா அதையும் செய்யலாம்னு நினைச்சு யோசிப்போம். Probably yes. But gas lightening அப்படிங்கிற ஒரு விஷயங்கிறது, கேஸ் லைட்டனிங்னா என்ன? அவங்க வந்து நினைக்கிறாங்க இல்லையா, இந்த முடிவுங்கிறது சரி, இந்த முடிவுங்கிறது தப்பு, நம்ம எப்படி யோசிக்கிறோமோ அந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நேரடியாக போய் நம்ம என்ன பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்க பக்கத்துலேயே உட்காந்து அந்த கேஸ் லைட்டனிங் பண்ணிக்கிட்டே இருக்க மாட்டோம். அதாவது ஒவ்வொரு விஷயத்துலையுமே நீங்கள் யோசிக்கக்கூடிய விஷயங்கிறது தப்பு. காலையில் வந்து எவ்வளோ என்ன சமைக்கலாங்கிறது யோசிக்கிறதுலேருந்து இன்றைக்கி வந்து இந்த நியூஸ் பேப்பருக்கு பே பண்ணலாமா வேணாமான்னு யோசிக்கிறதுலேருந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட நீங்கள் யோசிக்கிறது தவறு. நீங்கள் வந்து எப்படிப்பட்ட விஷயமா யோசிக்கிறீங்க அப்படின்னா, எப்பொழுதுமே வந்து நீங்கள் வந்து இந்த வாழ்க்கைக்கு அன்ஃபிட் ஆகாத ஒரு ஆளாகவே நீங்கள் இருக்கிறீங்க அப்படிங்கிறத அந்த மாதிரி ஒரு பிம்பத்தை உங்களுக்குள்ளே வந்து கொண்டு வர்றதுக்காக அவ்வளவு எக்ஸ்ட்ரீமாக இறங்கி வந்து எந்த ஒரு நார்மல் ஹியூமனும் செய்ய மாட்டாங்க. But this narcissist they do they do it they use to do it. எல்லாத்துட்டையுமே அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணுவாங்க. ஆனால் வெளியிலேருந்து பார்க்கும்போது ஆக்சுவலி நம்மக்கிட்ட மட்டும் தான் பண்ணுற மாதிரி ஒரு வேலை இருக்கலாம் சார், ஸ்பௌஸாக நம்மக்கிட்ட மட்டும் பண்ணுற மாதிரி இருக்கலாம். But they do with everyone. நம்மக்கிட்ட காட்டும்போது வந்து என்னோடய அம்மா மேலே அவ்வளோ பாசம் இருக்குது, அப்பா மேலே அவ்வளோ பாசம் இருக்குது, நான் அவங்க சொல்கிறதான் கேட்பேன் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் சீன் போடலாம். பட் உண்மையிலேயே அந்த கேஸ் லைட்டை நீங்கள் அவங்கக்கிட்டையும் செய்வாங்க. Because they have that character. அவங்க ஏதோ ஒரு இன்டென்ஷனுக்காக மட்டும் செய்ய மாட்டாங்க. தன்னை செல்ஃப் சென்ட்ரிக்காக வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் மட்டும் அவங்களுக்குள்ளே இருக்காது. அவங்களுக்கு அதுவே கேரக்டராக மாறி இருக்கும். இதெல்லாம் அவங்களுடைய கேரக்டர் ட்ரேட்ஸாக மாற்ற முடியாத ஒரு குணநலன்களாக அது மாறி இருக்கும். That we need understand. Okay, unlimited exploitation. எக்ஸ்ப்ளாய்டேஷனுக்கு ஒரு ஒரு லிமிட் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. அதாவது மற்றவங்களை வந்து கெடுத்து கீழே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு லிமிட் இருக்குது. இப்போ நம்மளாம் எப்படி நினைப்போம், அஃப்கோர்ஸ் எஸ், நம்ம பிஸ்னஸில் ஒரு காம்படிட்டராக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள கீழே கொண்டு வந்து நம்ம மேலே போகணும்னு நம்ம நினைப்போம். நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள கீழே கொண்டு வந்து சில நேரங்கள் அந்த மாதிரி வேலைகளையும் நம்ம செய்வோம். அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய சப்போர்ட்டை வந்து கிடைக்கக்கூடாம செய்யலாம் அப்படிங்கிறதையும் நம்ம நினைப்போம். Of course yes, we use to do it. If we are a negative, let it be like that. அதெல்லாம் செய்வோம். பட் அன்லிமிட்டட் எக்ஸ்ப்ளாய்டேஷன் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆல்ரெடி அவங்க கஷ்டத்தில் இருக்கிறாங்க இல்லை. சில நேரங்களில் வந்து நமக்கு நம்மளோட எதிரி வந்து கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்காங்கன்னா நம்ம கொஞ்சம் சந்தோஷம் தான் படுவோம். Of course yes, we use to do it. But the matter is, அந்த எதிரி வந்து இன்னும் கீழே போகணும், இன்னும் கீழே போகணும். ஆல்ரெடி ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய சில்ட்ரன்லாம் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வேலை இல்லாமல் பயங்கரமாக வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க அதோடு நிப்பாட்டிடக்கூடாது. அவங்க இந்த ஊரை விட்டே ஓடிடணும். அவங்க அப்படியே ஜீரோ ஆயிடணும், அப்படியே அவங்க தரமட்டமாகிடணும். ஒரு ஆக்சிடெண்ட்டில் அப்படியே போட்டு ஒரு ஒரு பஸ் வந்து ஒரு ஒரு சின்ன பூனை மேலே ஏறி இறங்கினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தரமட்டமாயிடணும் அப்படின்னு நம்ம நினைக்கவே மாட்டோம். But the narcissist, they use to do it, they use to think it. அதுதான் அவங்களுக்கும் நமக்குமான பேரு மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் அப்படிங்கிறது we need to understand. Okay, and about the arrogance. நாமளும் அரகண்ட்டாக பிஹேவ் பண்ணுறோம், நாமளும் இன்னொருத்தவங்களை வைவோம், நாமளும் சில நேரங்களில் அடிப்போம் இல்லை. அந்த மாதிரியான விஷயங்களை ஃபேமிலி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாமளும் கொஞ்சம் நேரங்கள் சில நேரங்களில் குரூவலாக நடந்துப்போம். எஸ், பட் narcissist பொறுத்த வரைக்கும் அந்த அரகன்சியவே தன்னுடைய கேரக்டராக மாற்றிட்டு இருப்பாங்க. எதுக்கு வந்து அரகண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயங்கிறது சுத்தமாக தெரியவே தெரியாது.
ஈவன் அவங்க தான் டாப் ப்ரியாரிட்டியில் இருக்கிறாங்க, அவங்களுக்கான ஒரு ப்ரியாரிட்டி அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் எல்லாம் கொடுத்தாச்சு. அவங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய, இப்போ நம்மளே வச்சுக்கோ, நம்ம தான் அவங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கோம்னா நம்ம வந்து கடைசி லீஸ்ட் ப்ரியாரிட்டியை நம்ம எடுத்துக்கிட்டாச்சு. ஒரு நார்மல் பர்ச்சேஸ் போனோம்னாலும் கூட நம்ம தான் வந்து லாஸ்ட்டாக வந்து லீஸ்ட் ப்ரியாரிட்டியை தான் நம்ம எடுத்துக்கிறோம். எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது கம்மியாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க, கம்மியாக தான் இருக்குது. ஃபைன். அப்படின்னாலும் கூட அவங்க என்ன பண்ண ஆரம்பிப்பாங்க, they use to what is that do the arrogance on our behaviour. நம்ம இன்னும் லீஸ்ட்டாக இருந்தால் இன்னும் கீழே போகணும், இன்னும் கீழே போகணும் தான் அவங்க வந்து அந்த அளவுக்கு அரகண்ட்டாக வந்து அவங்க நடந்துப்பாங்க. பட் நார்மலாக ஒரு நெகட்டிவ் பீப்புளாக இருந்தாலும் சரி, நார்மலான பீப்புளாக once they got satisfied, okay உன்னை தோக்கணும்னு நினச்சா நான் தோக்கடிச்சிட்டேன்னா ரைட் ஃபைன் அப்படின்ட்டு போயிடுவாங்க. பட் இவங்களை பொறுத்த வரைக்கும் it's been an inbuilt character. Criticism, நம்மளுக்கு கிரிட்டிசிசம் பண்ணும்போது ஒரு நம்ம இல்லாத ஒரு விஷயத்தை வந்து நம்ம கண்டிப்பாக இன்னொருத்தவங்க மேலே வந்து விமர்சனம் பண்ண மாட்டோம். அவங்க செய்யாத ஒரு விஷயத்தை செஞ்ச மாதிரி வந்து நம்ம வந்து காட்ட மாட்டோம். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பர்சன் இருக்காங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்காங்க, அவங்களுக்கு வந்து நார்மலாக வீட்டுக்கு இதுக்கு போயிட்டு இருக்காங்க, வேலைக்கு போகிறாங்க, வர்றாங்க, எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம், அவங்களுக்கு திறமை குறைவுப்பா, என்ன அவங்களுக்கு ஸ்கில்லெல்லாம் கிடையாது, பத்து வருஷமாக ஒரே வேலையில் இருக்காங்க, இம்ப்ரூவ் ஆகலை, அவங்களுக்கு ஸ்கில்லெல்லாம் குறைவு அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம பேசிப்போம். நம்மளுடைய நம்ம நம்ம வந்து புலங்காகிதம் அடைஞ்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காக, நம்ம சந்தோஷப்படணும் அப்படிங்கிறதுக்காக, to make our self quite better, compare with other people, compare with our neighbour, அதெல்லாம் வந்து நம்ம செய்வோங்கிறது உண்மை. The matter is, அவங்க செய்யாத ஒரு விஷயத்தை கூட செய்வதை போல் அவங்களுக்கு அஃபயர் இருக்குது இல்லை, அவங்களோட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அதை நம்ம பார்த்துரு அதை வந்து அவங்க வந்து பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஓகே, அப்படிப்பட்ட ஒரு விஷயங்கிறது நடந்திருக்கவே நடந்திருக்காது, அதுக்கான எந்த எவிடன்ஸும் எந்த ப்ரூஃபுமே இருக்காது. அதே மாதிரி மிகப்பெரிய ஒரு பாப்புலர் ஃபிகரில் யாராவது ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னா அவங்கள வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறது, அவங்கெல்லாம் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்ட்டு ஒரு ஜட்ஜ்மெண்டலாக, அதுவும் அவங்களோட ஜட்ஜ்மெண்ட் எப்படிப்பட்டதாக இருக்கும்னா அந்த அளவுக்கு ஒரு அரகண்ட்டான ஒரு ரொம்ப ரொம்ப குரூவலாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டாக இருக்கும் இல்லை. narcissist பொறுத்த வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்கும். எப்படிப்பட்ட ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்கும், இவங்க இந்த வேலைக்கு வந்தது காரணமே வந்து இவங்க வந்து அஃபேர் வச்சுக்கிட்டு தான் இவங்க வேறு மாதிரி அந்த மேனேஜரை கரெக்ட் பண்ணி தான் அந்த வேலைக்கு அவங்க வந்திருக்கிறாங்கிற அளவுக்கு சொல்லுவாங்க. மிகப்பெரிய ஒரு அபாண்டமான ஒரு பழியை தூக்கி அவங்க மேலே போடுவாங்க கிரிட்டிசிசம்ங்கிற பேரில். This is what the matter. Yup. Extreme attention seeking by the empathy. Yup, of course yes. நாம் வந்து see we need to understand, நம்மளும் வந்து இந்த சிம்பத்தியெல்லாம் க்ரியேட் பண்ணுவோங்கிறது உண்மைதானே. எஸ், அவங்களும் சில நேரத்தில் வந்து காய்ச்சல் மற்றவங்க நம்மளை பக்கம் டேக் கேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சில நேரங்களில் தலைவலிக்குது தலைவலிக்குதுன்னு சொல்லுவோம். சில நேரத்தில் காய்ச்சல் அடிக்கிற மாதிரி ஆக்ட் பண்ணுவோம். Okay, whenever we feel you know insecure with you know group of the people, okay, நம்ம கொஞ்சம் இன்ஃபீரியராக ஃபீல் பண்ணுறோம், இன்செக்யூராக ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னா we use to do those all the attention seeking by showing some you know seeking by showing some I am very you know sympathy ஓரியன்டாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் நான் அப்படிங்கிற மாதிரி நம்ம காட்டிப்போம் இல்லையா. எனக்கு I need you know அந்த மாதிரி சிம்பத்தியெல்லாம் நம்ம க்ரியேட் பண்ணுவோம், அதெல்லாம் ப்ராபப்ளி எஸ். பட் நம்ம narcissist பண்ணக்கூடிய சிம்பத்தி அப்படிங்கிறது it's it's been very arrogant action. எப்படிப்பட்ட சிம்பத்தியாக இருக்கும்னா, ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க வந்து தன்னுடைய ஒய்ஃப் அடிச்சிட்றாங்கன்னு வச்சுக்கலாம், அவங்க அவங்களுடைய அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ narcissist பொறுத்த வரைக்கும் மற்றவங்கெல்லாம் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்களும் வந்து ஃபோன் பண்ணி எல்லாத்துக்கிட்டையும் வந்து இந்த மாதிரி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா நான் ஒன்றும் செய்யலை, வந்து இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டாங்க, அதனால வந்து நான் வந்து ஒரு சின்ன கை வச்சேன், அதுக்காக வந்து கோச்சிக்கிட்டு போயிட்டாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி பயங்கரமாக அடிச்சிருப்பாங்க. பட் அப்படிலாம் சொல்லி பார்க்குறாங்க. சொல்லி பார்த்தாலும் கூட அவங்களுடைய சொந்தக்காரங்களோ இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோ இவங்க செய்கிறதான் தவறு அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டில் நிற்கிறாங்கன்னு சொன்னால் அடுத்தவங்க எந்த மாதிரி சிம்பத்தி கிரியேட் பண்ணுவாங்கன்னா, அது அதிபயங்கரமாக குடிச்சு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிற அளவுக்கு குடிப்பாங்க. அவங்களுடைய உடம்பெல்லாம் பயங்கரமாக மெலிஞ்சு போகிற அளவுக்கு வந்து அவங்க ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க, சாப்பிடாம இருப்பாங்க. You know you know social பிளாட்ஃபாரத்தில் தன்னுடைய ஃபோட்டோவை அந்த அளவுக்கு அப்படியே பார்க்குறதுக்கே அப்படியே என்னப்பா இவ்வளவு ஆள் வந்து இப்படி மெலிஞ்சிட்டான், ஒன்றுமே இல்லாமல் போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து எல்லாரும் சொல்கிற அளவுக்கு சோசியல் மீடியாவில் வந்து ஃபோட்டோஸ் வந்து அப்லோட் பண்ணுவாங்க. ஆ narcissist பொறுத்த வரைக்கும் தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணுங்கிறத காட்டிக்கணும்னு நினைப்பாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க, தன்னை பெரிய ஆளாக காட்டிக்கணும்னு நினைப்பாங்கங்கிறதெல்லாம் அதுக்கு முன்னாடி. பட் இந்த ஒரு விஷயத்தில் சிம்பத்தி கிரியேட் பண்ணணுங்கிறதுக்காக இவ்வளவு ஒரு டாக்டிக்கான விஷயங்களை அவர்கள் செய்வார்கள். இதை நார்மல் ஹியூமன் பீயிங்னால நினச்சே பார்க்க முடியாது. இப்படியெல்லாம் நம்ம செய்யலாமா அப்படின்னு நம்ம நினச்சே பார்க்க முடியாது. ஆனால் அந்த அளவிற்கு அவங்க வந்து செய்வாங்க. That we need to understand. So you know creating you know sympathy create பண்ணுறதுல they are என்ன you know they done a master டிகிரிங்கிற மாதிரி இருக்கும். They done a P H D even realisation. See, நாமளும் சின்ன வயசுலலாம் அப்படி இருந்திருப்போம் தானே. இப்போ நமக்கு வந்து இந்த போட்டி பொறாமைலாம் இருந்திருக்கும், அதெல்லாம் இருந்திருக்குங்கிறது உண்மைதான். பட் ஒன்ஸ் நமக்கு அந்த ஏஜ் ஆக ஆக நமக்கு ஒரு மெச்சூரிட்டி வர ஆரம்பிக்கும்ல. மெச்சூரிட்டி வர ஆரம்பிக்கும் போது நம்மளுடைய நெகட்டிவ் அந்த மாதிரி அந்த ஆஸ்பெக்ட் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து நமக்கே தெரியாமல் அது நம்மளை விட்டு போயிருக்கும் இல்லை. நமக்கு சில நேரங்களில் ஒரு ஒரு விஷயத்தை பற்றி இன்ஃபீரியாரிட்டி இருக்கும். ஒரு ஃபினான்ஷியலி நான் வந்து அவங்க நம்மளோட ஒரு பெரிய ஆளாக இருக்காங்கங்கிற ஒரு இன்ஃபீரியாரிட்டி இருக்கலாம். நம்ம போகிற காரை விட அவங்களுடைய பா கார் அவ்வளோ பெருசாக இருக்குது, அசைக்க முடியாத ஒரு ஆளாக இருக்காங்க நம்ம ஃபேமிலி சர்க்கிள்லேயே அவங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து நமக்கு இதாக இருந்திருக்கலாம். பட் ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த ஏஜ் எல்லாம் ஆக ஆக நமக்கு அந்த ஃபினான்ஷியல் செக்யூரிட்டியில் நாமளும் கொஞ்சம் மேலே வரணுங்கிற மேலே வருவோம் அப்படிங்கிற அந்த வர்ற அந்த ஒரு ஃபீல்லாம் வர ஆரம்பிக்க வர ஆரம்பிக்க ஆட்டோமேட்டிக்காக மற்ற எல்லாத்தையும் வந்து ஃபைன், அவங்க வந்து அந்த மாதிரி செய்கிறாங்கன்னா அது அவங்களோட ஸ்கில், நாம ஸ்கில்லை வளர்த்துக்கிட்டா நம்மளும் செய்யலாங்கிற. ஆனால் அந்த ஏஜ் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஒரு முதிர்ச்சியை தரும், அந்த ஒரு மெச்சூரிட்டியை வந்து ப்ராபப்ளி நமக்கு தரும் இல்லை. நம்ம சின்ன வயசில் எப்படி இருந்தோமோ அதே மாதிரிலாம் நம்ம இருக்க மாட்டோம்ல. ஒரு யங் ஏஜில் நம்ம எப்படிப்பட்ட ஒரு கேரக்டர்லாம் இருந்ததோ அப்படிலாம் இருக்க மாட்டோம்ல. ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து இந்த காலம் உணர்த்தக்கூடிய இந்த you know the situation, அந்த டைம், மற்ற சொசைட்டியில் you know by getting experience you know அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் மூலமாக வந்து நமக்கு அந்த ஒரு விஷயம் வரும் தானே. But when it is coming to the narcissist, we need to understand that அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கவே இருக்காது. நீங்கள் பத்து வருஷத்துக்கு முன்னாடி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எந்த மாதிரி ஒரு ஆளை நீங்கள் பார்த்தீங்களோ இப்போயே நீங்கள் ரீகால் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், அதே மாதிரியான ஒரு பர்சனாக தான் அவங்க இருப்பாங்க.
ஒரு பர்சன்டேஜ் கூட மாறி இருக்காது. ஏன்னா அவங்களுடைய டாக்டிக்ஸ் பர்சன்டேஜ் டாக்டிக்ஸ் வேணால் மாறி இருக்கலாம். சிம்பத்தி இப்படி கிரியேட் பண்ணுறதுக்கு பதிலாக அப்படி கிரியேட் பண்ணிடுவாங்க பண்ணியிருப்பாங்க. எக்ஸ்ப்ளாய்டேஷன் இப்படி பண்ணுறதுக்கு பதிலாக அப்படி பண்ணுறது, அந்த மாதிரி மாறி இருக்கலாம். But the concept of you know having no empathy, attention seeking, self centric, gaslighting, you know இந்த மாதிரி விஷயங்களில் ஒரு பர்சன்டேஜ் கூட குறைஞ்சிருக்காது. அவங்க அப்படியே ஃப்ரெஷ்ஷான ஆப்பிளை போல் எப்பொழுதுமே இருப்பாங்க சாகுற வரைக்கும். அந்த நைன்டி செவன் இயர்ஸ் ஆஃப் ஓல்டுன்னு வச்சுக்கலாம் இருக்கிறாங்க. படுக்கையில் ஒரு மரண படுக்கையில் அவங்க படுத்திருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்களோட ஒய்ஃப் அழுகுறாங்கன்னு வச்சுக்கலாம். Let it be like ஒரு ஒரு லேடி படுத்திருக்காங்க. அப்போ வந்து அவங்களுடைய இவ்வளோ நாள் உனக்காக நான் வந்து நிறைய விஷயம் பண்ணியிருக்கேன், ஆயிரம் தான் வந்து நீ எனக்கு நிறைய வந்து கெட்டது பண்ணியிருந்தாலும் கூட இப்போ நீ வந்து இந்த மரண படுக்கையில் படுத்திருக்க, so may your soul you know get a rest in peace அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு ஃபீலிங்கில் வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து முன்னாடி நிற்கிறாருன்னு சொன்னால், அப்பா கூட தன்னுடைய ஹஸ்பண்டை பார்த்து கடைசி நேரங்களில் கூட ஹஸ்பண்டை பார்த்து நீ நடிக்கிறியா, இல்லை உனக்கு சந்தோஷம் தானே? மிகப்பெரிய ஒரு ஐசியூவில் போயிருப்பாங்க. ஐசியூவில் எல்லாம் வந்து மாறி அப்படியே பயங்கரமாக வந்து ஒரு ட்ராப்பில் மாட்டிக்கிட்டு இன்னும் ஐசியூ வரைக்கும் போயிட்டு வந்துருப்பாங்க ஒரு பெரிய ஆக்சிடென்ட் மூலமாக. அப்படி போயிட்டு வந்துட்டு பார்க்கும்போது உண்மையிலேயே நம்ம வந்து ஒரு அவங்க அவங்கள நம்ம எதிரியாக நினச்சாலும் கூட நம்ம போய் வந்து அவங்கள கேர் பண்ணுறதுக்கு நம்ம ஏதாவது விஷயங்கள் செய்வோம். அப்போ நம்மக்கிட்ட கேட்குற ஒரு கேள்விங்கிறது, இப்போ உனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே, இப்படி எங்கேயாவது நீங்கள் யோசிச்சு பார்க்க முடியுமா? ஒரு நார்மல் ஹியூமன் வந்து இப்படி யோசிப்பான்னு நீங்கள் யோசிச்சு பார்க்க முடியுமா? But they use to do it. That's a matter. Okay, so this are all the things actually we have seen. இன்றைக்கி ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய ஆட்களுக்கும் மற்றவங்களுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறது முக்கியமாக நார்சிஸ்ட்டுக்கும் வந்து மற்ற நார்மல் ஹியூமனுக்கும் எப்படிப்பட்ட ஒரு டிஃப்ரெண்ட், ஈவன் அவங்க நெகட்டிவாக இருந்தாலும் எப்படிப்பட்ட டிஃப்ரெண்ட்டுங்கிறத இன்றைக்கி ரொம்ப டீட்டெயில்டாக பார்த்தோம். இதை பற்றி இந்த மாதிரி நிறைய விதமான வீடியோஸ் அப்படிங்கிறது நம்முடைய Human expert Tamil அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலில் வந்துகிட்டு இருக்குது. தாராளமாக பாருங்கள். கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறுக்கும் மேற்பட்ட சைக்கலாஜிக்கல் வீடியோஸ் பார்த்துருக்கோம், போட்டிருக்கோம். உங்களுக்கு போர் அடிக்கிற டயத்தில் தாராளமாக வந்து உங்களுக்கு எப்போல்லாம் பிரச்சனை வரு இருக்கும், எந்த மாதிரியான பிரச்சனைலாம் நீங்கள் அட்ரஸ் பண்ணுறீங்க உங்களோட லைஃப்பில், அது எந்த மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலும் கூட Human expert தமிழ்னு போட்டு நீங்கள் அதோட உங்களுடைய பிரச்சனை நீங்கள் ஹேண்டில் பண்ணுற அந்த பிரச்சனையினுடைய டாப்பிக்கை நீங்கள் போட்டு பாருங்கள். கண்டிப்பாக you will get one video. I am damn sure. That's a matter. Okay, so கண்டிப்பாக அதுக்கான ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்குது. That's a matter. So மேலும் உங்களுக்கு ஆன்லைன் கவுன்சிலிங் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தேவைப்பட்டால் இதான் எங்களுடைய நம்பர், நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். That's a matter. So thank you so much. Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what.